nirmalasitharaman வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலான்றீங்க.
என்ன பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்க. நீங்க கண்ணு, நீங்கள்லாம் இளைஞர்கள். இன்றைக்கு வெள்ள நிவாரண நிதி பேரிடராக அறிவிக்க முடியாது, பரவாயில்ல போ, அதுக்கு நிதி ஏதாவது வர கொடுத்துருக்கியா? கேட்டால் தொள்ளாயிரம் கோடி, தொள்ளாயிரம் கோடி எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறது தான். அது ஒவ்வொரு ஆண்டு கொடுக்கக்கூடிய பணம். அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
இப்போ இந்த வெள்ள நிவாரணத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிங்கிள் பைசா இதுவரை ரிலீஸ் பண்ணலை. பின்கேட் வழியா ராஜ்யசபாவினுடைய உறுப்பினர் தான் அந்த அம்மா, பார்லிமெண்ட் மெம்பர் இல்லை.
ம்.
இந்த அம்மா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? ராஜ்யசபா மூலியமா.
ம்.
இவங்க மக்கள்கிட்ட போய் மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருந்தா இவங்களுக்கு அதனுடைய தெரியும். பூணூல் கேட்டகரி, அவங்க வந்து பூணூல் தான்.
ம்.
அதில் எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த அம்மையாரும் தெரியும். அவங்க பூணூல் போட்ட பாப்பாத்தி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. கல்யாண வீட்டில் வந்து மந்திரம் சொல்ல வந்த பாப்பா பையன் பொண்டாட்டி சொந்தம்னு சொல்ற மாதிரி இருக்கியா? இதான் என் உலகம், பைத்தியக்காரத்தனமான உலகமாக இருக்கு. இந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்தம்மா, தமிழ்நாட்டை சேர்ந்தம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா. ம்.
அதை விட்டுட்டு வீரவாசனம் பேசுறதுல என்ன கண்ணு பிரயோஜனம்? இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல அதிகமான வரி செலுத்துகிற மாநிலங்கள்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கும். ஆனா நமக்கு வெறும் நாலாயிரம் கோடி கொடுக்குறாங்க. ஆனா பதிமூவாயிரம் கோடி கொடுக்குறாங்க ஊபிக்கு. இந்த மாதிரி பொய் புழுகு மூட்டைகள் தான் கண்ணு. இது பொய் பேசுறதுக்கே இந்த அம்மாவை படைச்சிருக்கான் இறைவன். அந்த இறைவனை தான் நான் இப்போ, ஏன்னா இவன் எனக்கு சாமி மேலே பூதம் மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லை. இவங்க தானே சாமி பூதம்னுக்கிட்டு இருக்கானுங்க.
ம்.
இவங்களை படைச்சதே அந்த பொய் பேசுறதுக்கு, இவனுக்கு நெய்யை இப்படி இப்படி நக்கிறதுக்கு தான்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆதரவாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு komatchi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ வெள்ளம் வந்தப்போ வந்து திமுகவை விமர்சிக்காத மக்களே இல்லையே, அப்போ வந்து நான் பின்னடைவு தானே திமுகவுக்கு.
<laughs> அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அது வந்து வெள்ளம் வந்தபோது அன்றைக்கு பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைக்கு போய் கேட்டு பாருங்க, எங்களுக்கு ஆறாயிரம் ரூபா பத்தாது, ப இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கொடும்பான். இந்த மக்களை பற்றி நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கல கண்ணு. மக்கள் வந்து அவங்க கஷ்டம் இருக்கும்போது எல்லாத்தையும் திட்டுவாங்க. நீ போனாலும் திட்டுவாங்க, நான் போனாலும் திட்டுவாங்க, அது அரசியல் கட்சி போனாலும் திட்டுவாங்க. நான் வந்து இந்த ஏரியாவில், வேளச்சேரி ஏரியாவிலலாம் வந்து தா சாப்பாடு தயார் பண்ணி கொண்டுட்டு போய் இரவு நேரங்களில் ஒரு எட்டு மணிக்கு மேலே போய் நிறைய பேர் பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்தேன்.
ம்.
எல்லாரும் வா என்ன மனசு நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தி தான் போனாங்க. அதே மாதிரி இவங்க க நம்ம க கட்சியிலேருந்து, திமுக கட்சியிலேருந்து சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடு வந்து அதில் ஏதோ ஒன்று ரெண்டு பொட்டலம் வந்து பழைய இது ப பார்சல் இருந்து அதில் கலந்துருச்சு போல இருக்குது. அது கூட தவறாக பேசுனாங்க.
இதெல்லாம் வந்து சகஜங்கண்ணு. அதாவது வந்து ஒரு தேர்தலில் நின்று ஒருத்தர் ஜெயிச்சுட்டா மமதை வர்றதும், தோத்து போயிட்டா அவங்க வந்து இழைச்சி போய் உட்கார்றதும் திமுக கிடையாது. ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லைனாலும் ஒரே மாதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமே தவிர, ஆட்சிக்கு வந்துட்டோங்கிறதுக்காக இப்போ அவங்க தலைகளை விழ போகிறதில்ல, எடுத்தோம் கவிழ்த்தோன்னு பேச மாட்டாங்க. ஆட்சி இல்லாத போதும் அப்படித்தான், புரியுதுங்களா? பத்தாண்டு காலம் ஆட்சி இல்லை, அதுக்காக திமுக இல்லாமல் போயிடுச்சா சொல்லுங்க தம்பி. அதே மாதிரி தான் தேர்தலில் யார் வேணாலும் ஜெயிக்கலாம், மக்கள் யாருக்கு வேணாலும் வாக்களிக்கலாம். தேர்தலில் ஜெயிச்சு வந்தவங்க ஆட்சி வரும்போது பார்க்குறாங்கல்ல, ஏ பி சிடின்னு எம்ஜிஆரை பார்த்தாங்க, ஜெயலலிதாவை பார்த்தாங்க, எடப்பாடியை பார்த்தாங்க. இப்போ வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை ஏற்கனவே பார்த்தாங்க. இப்போ வந்து மு க ஸ்டாலினை பார்க்குறாங்க. அவர் அதாவது கண்ணு, வீட்டை விட்டே வெளியில் போகாமல் உட்காந்துக்கிட்டு இருந்த ஜெயலலிதாவும் ஆட்சி பண்ணிட்டு தானே இருந்தாங்க. இப்போ கலைஞர் க உடைய பையன் கருணாநிதியுடைய பையன் வந்து எவ்வளோ ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. நேற்று எங்கே இருந்தார், முந்தா நாள் எங்கே இருந்தார், இன்னைக்கு எங்கே இருக்காரு பாருங்க, நீங்களே பாருங்க. பம்பரமா சுத்துறாரா, தமிழ்நாடு பூரா சுத்திட்டு இருக்காரா? இதுக்கு மேல என்ன கண்ணு ஒரு முதலமைச்சர் வேணும்?
ஆனா ஒரு சரியான நேரத்துக்கு போக மாட்டாருன்ற மாதிரி ஒரு இது இருக்கு. வெள்ளம் வந்தப்ப சரியான நேரத்துக்கு வரல, எப்பயோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தாரு.
ஏங்கண்ணு இது இங்க பாரு, அதெல்லாம் முட்டாள்தனமான செயல். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, வெள்ளம் போயிட்டு இருக்கு. இந்த வெள்ளத்துல எல்லா அமைச்சரே மூணு நாளா அவரை கண்டுபிடிக்க முடியாம உட்காந்துட்டு இருக்காரு. வெள்ளம் சூழ்ந்துக்கிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் உட்காந்துருந்தாரா இல்லையா?
ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரும் போய் மாட்டிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இவர் வந்து என்ன இளைஞரா? உங்களை மாதிரி என்ன மாதிரி யாரோ இளைஞரா? யோசிச்சு பாருங்க.
இல்லை,
அவருடைய வயது என்ன? அந்த வயதுக்கு வந்து அவர் கொஞ்சம் ஒரு இடுப்பளவு தண்ணி, முழங்கால் அளவு தண்ணி இருக்கையில் அவர் போறாரு. இதை கழுத்தளவு தண்ணி இருக்கும்போது அவர் நீந்தி போக முடியுமா? இல்லை போட்டில் தான் போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தவறான இதை பரப்புறானுங்க கண்ணு. தவறான செய்திகளை பரப்பி எப்படியாவது திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து ஊடு விளைவிக்கணுங்கிறது சில பேருடையது. இதுல பாரதிய ஜனதா கட்சியும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பரமா இருக்காங்க. அவங்க அது அரசியல் கட்சி, அவங்க அரசியல் அப்படித்தான் பண்ணணும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாஜக கிட்ட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஏன் இவங்க கூட சேர்ந்து போகிறாங்க?
கண்ண, நீ தெரியாம பேசுற. கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தையாவது பாரதிய ஜனதா கட்சியை பத்தி தவறா பேசியிருக்காங்களா?
இப்போதானே கூட்டணியிலேருந்தே அவங்க விலகியிருக்காங்க. உடனே எப்படி அவங்க முன்னேற
ஏ உடனேனா என்ன உடனே? என்ன காரணத்தை சொல்லி வெளியில வந்தாங்க? என்ன காரணத்தை சொல்லி வெளியில வந்தாங்க? பத்து சதவீத இட ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு இவன் கையெழுத்து இவன் வந்து ஓட்டு போட்டு தானே வந்தான்.
கொடுக்கலன்னு. ஆமாம்,
உயர் ஜாதியினருக்கு பத்து சதவீத இட ஒதுக்கீடு கையெழுத்து போட்டு வந்தான். அப்ப இவனுக்கு எங்க மரியாதை இருக்கும்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ல வந்து அந்த ராஜ்யசபா இதில் வந்து இதில் பார்லிமெண்ட்ல வந்து தீர்மானத்தை பண்ணி ராஜ்யசபாவுக்கு போகுது. அதுலேயும் இவங்க தான் ஓட்டு போட்டான். இல்லைன்னு சொன்னாக்க தேர்தல் கமிஷனில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி, சீஃப் பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர் மூணு பேர் தான் தேர்ந்தெடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு.
ம்.
இவன் அந்த சட்டத்தை மாத்துறான், அதுக்கு இவன் தான் ஓட்டு போடுறான். அப்புறம் அவனுங்களுக்கு என்ன கண்ணு இருக்குது? நீங்கள் வேற. அவ அதாவது கண்ணு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இவ்வளவு இது வந்து இன்றைக்கு இடி பேடி எல்லாம் இவங்கள்ட்ட சுத்துதே, ஏன் அவங்கள்ட்ட இடி போல? எடப்பாடி பழனிசாமியுடைய அமைச்சரவையில் இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் நஞ்சமாக சம்பாரிச்சாங்க சொல்லுங்க. அதாவது எல்லாமே வந்து பயங்கர ஊழல்வாதிகள் எல்லாமே எனக்கு தெரியும் அவங்க.
அவங்க bjp சப்போர்ட் இருக்கிறதுனால அங்க போகலன்றீங்களா இடி?
ஆமா தங்கம், உண்மை அதுதான்.
ஆனா அவங்க சில என்ன சொல்றாங்கன்னா, திமுகவில் தான் ஊழல் அதிகம், அதனால தான் அங்க போகுதுன்றாங்களே.
திமுக ஊழல் அதிகங்கிறது இங்க இல்லை தங்கம். திமுக ஊழல் அதிகம்னு எப்ப இருக்கு? இப்ப ஆட்சியில் இருக்கா? இப்ப பாலாஜி செந்தில் பாலாஜி எப்ப பண்ணதுன்னு வந்தது யோசிச்சு பாருங்க.
ஓ.
இது திமுக போட்ட போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆட்சி காலத்தில் அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது இப்போ ஒரு வெறுமனை பண்ண ஒரு சாதாரண ஒரு கேஸ் அது, சரியா?
ம். ம்.
அதே மாதிரி பொன்முடி அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு என்ன? அவர் மீது ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போ போடப்பட்ட, அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் மேலே போடப்பட்ட பதியப்பட்ட வழக்கு தான். இதை கூட இப்போ இந்த ஆட்சியில் வந்து யார் அப்பீல் போன அப்பீல் போனது அதிமுக ஆட்சியில்.
ஆமா.
ஆனால் தொடர்ந்து காவல்துறை தானே அந்த வழக்கை நடத்திட்டு இருந்தது. இந்த கவர்மெண்ட் நினச்சிருந்தா அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கலாம்ல, வித்ரா பண்ணியிருக்கலாம்ல.
ஆமா.
ஏன் வித்ரா பண்ணலை?
ம்.
நாங்கள் நேர்மையாக ஆட்சி பண்ணணுங்கிறதுனால தானே அந்த கேஸை வித்ரா பண்ணலை.
ம்.
அதை ஏன் நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அவங்க சக அமைச்சர் மேலேயே ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் இருக்கு. அந்த விசாரணையிலேருந்து காவல்துறை வந்து கொஞ்சமாவது சிலிப்பாயிருந்தால் அந்த வழக்கு இழுத்து மூடி இருப்பாங்க. ஆனால் அதை கரெக்டாக அந்த வழக்கை முடிச்சு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க காவல்துறை தான் வாங்கி கொடுத்துருக்கு. சொன்னது நீதிபதியாக இருக்கலாம், வழக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது யாரு? காவல்துறை தானே. அது யார் கீழே இருக்கு? முதலமைச்சர் கீழே தானே இருக்கு அந்த லாக்கா.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேஸை வித்ட்ரா பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
கண்ணு, வித்ரா பண்ணணும்னு அவசியம் இல்லைப்பா.
முன்னாடி
அதாவது வந்து ஹைகோர்ட்ல வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து அரசுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல தீர்ப்பு கிடைச்சது.
ம். ம்.
ஹைகோர்ட்ல கிடைச்ச தீர்ப்பை எடுத்துக்கிட்டு அப்பீல் போறாங்க.
ம்.
அந்த அப்பீல் போறதுக்கு ஜெயலலிதாவை வந்து பார்க்குறானுங்க. அந்த அம்மா இன்ன அட்வொகேட்டை போய் பாருன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமிகிட்ட போய் சுப்பிரமணிய சாமியும் இந்த அம்மாவும் சேர்ந்து ஹைகோ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் தாக்கல் பண்ணுறாங்க. தாக்கல் பண்ண கேஸுக்கு இந்த அம்மா வந்து ஒரு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் அங்கே இருக்காங்க.
அதாவது தமிழ்நாடுடைய சொலிசிட்டர் ஜெனரல்னு ஒருத்தர் இருப்பார், ஒரு வழக்கறிஞர் உயர்நீதிம உச்ச நீதிமன்றத்தில். அந்த வழக்கறிஞர் போகலை, சாதாரண ஒரு கத்துக்குட்டி ஜூனியர் தான் பேருக்கு போய் அப்பியர் ஆனார். எந்த விதமான இதுவும் ஃபைல் பண்ணலை.
ம்.
அப்போ அந்த கேஸ் என்னாச்சு? எக்ஸ்பார்ட்டியில் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இப்போ தீட்சிதர் அங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கான். ரொம்ப அறிவு கட்ட இங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அந்த அறிவுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை. இது திமுக ஆட்சியில் தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ வந்து பொன்னம்பலம் மேடையில் போய் இன்றைக்கு அந்த தீட்சிதர்கள்லாம் நம்ம யாரும் போய் அங்கே போய் சாமியை தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறான். அங்கே உட்காந்துருக்க பாப்பார பயலுக. எங்கள் முன்னோர்கள் கட்டின கோயில் அது.
ம்.
இந்த கோயிலை இவங்க பாப்பாங்கில பூஜை பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வந்தால் அவங்க கோயிலை சொந்தமாக்கிட்டு இருக்கான். கல்யாண வீட்டில் வந்து மந்திரம் சொல்ல வந்த பாப்பா பைய பொண்டாட்டி சொந்தம்னு சொல்ற மாதிரி இருக்கியா? இதான் என் உலகம், பைத்தியக்காரத்தனமான உலகமாக இருக்கு. இவங்களையெல்லாம் க பிடிச்சி கொண்டுட்டு போய் சிறையில் அடைக்க வேண்டாமா? அதுக்கு என்ன காரணம்? நடுவண் அரசு. இன்னைக்கு நடுவண் அரசுல நேற்றுக்கு ஒரு அம்மா பேசுது, இந்த மாதிரி வந்து உண்டியல்ல பணத்தை போடாதீங்க, தட்டில் போடுங்கன்னு பேசுது.
ம். ம்.
தட்டில் போனால் அந்த போட்டால் அந்த கணம் யாருக்கு போகும்? உண்டியலில் போட்டால் அந்த காசு யாருக்கு போகும்?
அந்த பொ உண்டியல்ல போட்டா அரசாங்கத்துக்கு போகும். தட்டுல போட்டா அந்த சாமியாருக்கு போகும்.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு மேன்மைந்தகு ஒரு பா ஒரு நிதி அமைச்சர் இந்த மாதிரி பேசுனா அப்போ அவங்க எந்த அவங்கள எந்த கேட்டகரியில் நம்ம சேர்க்கறது? பூணூல் கேட்டகரி. அவங்க வந்து பூணூல் தான்.
ம்.
அதில் எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த அம்மையாரும் தெரியும். அவங்க பூணூல் போட்ட பாப்பாத்தி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம். ம். ம்.
இன்றைக்கு வந்து அவங்க வந்து மக்கள் அதே மாதிரி இன்றைக்கு வெள்ள நிவாரண நிதி பேரிடராக அறிவிக்க முடியாது, பரவாயில்ல போ, அதுக்கு நிதி எதை வர கொடுத்துருக்கியா?
இல்ல.
கேட்டால் தொள்ளாயிரம் கோடி தொள்ளாயிரம் கோடி எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறது தான். அது ஒவ்வொரு ஆண்டு கொடுக்கக்கூடிய பணம். அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
இப்போ இந்த வெள்ள நிவாரணத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிங்கிள் பைசா இதுவரை ரிலீஸ் பண்ணலை, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆனால் சொல்றானுங்க, அதாவது வந்து நாங்கள் வந்து அறுபது சதவீதம் தர்றோம், நாற்பது சதவீதம் தான் மாநில அரசு தருதுன்னு சொல்றானுங்க. நாக்கில் நரம்பு இல்லாமல் இதெல்லாம் பேசலாமா?
ம்.
முழு பணமும் இப்போ இந்த ஆறாயிரம் கொடுக்குறது யாரு கொடுக்குறா? மாநில அரசு தானே கொடுக்குது.
மாநில அரசு. ஆமா, ஆமா.
நடுவண் அரசு எங்க கொடுக்குது?
ஆமா.
ஒன்றிய அரசு கொடுக்கலையே. ஆனா ஒன்றிய அரசு எங்களுடைய ஷேர்ல தான் கொடுக்குதுங்கிறான். பைத்தியக்காரத்தனமா பேசுறானுங்க. அதையும் நாலு பேர் கேட்டுக்கிறான், நாலு ஊடகத்துலையும் அதை போட்டு விடுறான். எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது இந்த நாட்டில்.
அதுக்கு கேட்டா நாங்க நாலாயிரம் கோடி அதுக்கு முன்னாடியே குடுத்துட்டோம். வெள்ள தடுப்புக்கு முன்னாடியே குடுத்துட்டோம்.
அட தம்பி, நாலாயிரம் கோடி இந்த ஆளு யார் கொடுத்தா? இந்த அம்மா கூட பேசுறா, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இந்த அம்மாவுக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு அறிவு ஜீவியா இருந்தா நாலாயிரம் கோடி யார் கொடுத்தா?
ம்.
நாலாயிரம் கோடி யாரு கண்ணு கொடுத்தா?
அது தமிழ்நாட்டு அரசு. தமிழ்நாட்டு அரசு.
தமிழ்நாடு அரசுக்கு தானே கொடுத்தாங்க.
இல்லை, அந்த அம்மா கொடுத்தேன்னு சொல்லுதே, நடுவன ஒன்றிய அரசு கொடுத்தேன்னு சொல்லுது.
ஆ. ம்.
ஒன்றிய அரசா கொடுத்துச்சு?
இல்லை இல்லை.
இந்த நாலாயிரம் கோடம் த இதை வந்து நகரை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக டெவலப்மெண்ட் இதுல இருந்து கடன் தான் வாங்கியிருக்கோம்.
ம்.
நாலாயிரம் கோடி கடன் தான் வாங்கியிருக்கோமே தவிர வேற யார்கிட்டையும் வாங்கலை.
கடன் தான்.
இந்த நாலாயிரம் கோடியிலையும் நம்ம நாலாயிரம் கோடி இன்னும் செலவு பண்ணலை, வாங்கியிருக்கோம். நாலாயிரம் கோடி டெண்டர் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் டெண்டர் கொடுத்துருக்கோம். டெண்டர் கொடுத்ததெல்லாம் வேலைகள் இன்னும் முடியலை.
ம்.
இதெல்லாம் வேலை முடியறதுக்கு இந்த ஓராண்டு காலம் ஆயிரும். ஏன்னா அங்கே வந்து இந்த நம்ம ரயில் இருக்கு இல்லையா, பறக்கும் ரயில் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த ரயில் திட்டம் நடக்கிற காரணத்தினால சில கிராஸ் பண்ண முடியல, அதை ஒட்டி ட்ரின்ச்சு கட் பண்ண முடியல.
ம்.
இது போன்ற சில நிறைய காரணங்களால அந்த ப படம் பணி வந்து தடைப்பட்டு நிற்கிது. அது கூட புரியாம நாங்கள் நாலாயிரம் கோடி கொடுத்தோம், நாங்கள் நானூற்றம்பது கோடி ரிலீஸ் பண்ணோம், திரும்ப ஒரு நானூற்றம்பது கோடி கொடுத்தோம். இதெல்லாம் என்ன கண்ணு, இந்த அம்மா வந்து பேசி பேசி தான் டெல்லியில் இருக்கவனுங்களை மயக்கி இப்போ அந்த அம்மாவை வந்து பின்கேட் வழியா ராஜ்யசபாவினுடைய உறுப்பினர் தான் அந்த அம்மா, பார்லிமெண்ட் மெம்பர் இல்லை.
ம். ம்.
இந்த அம்மா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? ராஜ்யசபா மூலியமா.
ம். ம்.
இவங்க மக்கள்கிட்ட போய் மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கியிருந்தா இவங்களுக்கு அதனுடைய தெரியும். ஏற்கனவே ராமநாதபுரத்தில் இருந்த இதில் ம மண்டபத்தில் இந்த மீனவர்களை தவறாக பேசினாங்க. இப்போ இங்கே போகிறவங்களை போய் தவறாக பேசியிருக்காங்க.
ம்.
கோயிலில் போய் குருக்களை பற்றி இப்போ தட்டில் உண்டியலில் போடாதீங்க, தட்டில் போடுங்கிறாங்க. அப்போ தட்சணை வாங்குறதான் உன் பொழப்பு. அதை விட்டு போட்டு நீ வந்து நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இதெல்லாம் அதாவது கண்ணு, அவங்க வந்து உண்மையிலே நல்லவங்க வல்லவங்களா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கா, ஐயோ மக்கள் வந்து மக்களை பார்த்து மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கண்ணீர் வடிச்சிருக்கணும். வடிச்சுட்டு எங்கள் நடுவண் அரசுக்கு மேலே என்ன நாங்கள் ஒன்றிய அரசு கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க வந்து பிரதமர்கிட்ட அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க பாவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு வாங்கி கொடுத்துருக்கணும். ஏன்னா இந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்தம்மா, தமிழ்நாட்டை சேர்ந்தம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்கணுமா இல்லையா?
ஆமா. ஆ.
அதை விட்டுட்டு வீரவாசனம் பேசுறதுல என்ன கண்ணு பிரயோஜனம்?
ம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, உதயநிதி அவர்கள் கேட்டதுக்கு வந்து உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டதுக்கு, அதுக்கு என் அப்பா வீட்டு சொத்து இல்லை, உங்கள் அப்பா வீட்டு சொத்து இல்லை, அந்த ஆறாயிரம் ரூபாய் என் கையில் கொடுக்குறீங்க, அக்கௌண்ட்டில் போட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அக்கௌண்ட்ல போட்டால் அதை திரும்ப மறுபடியும் நீ பிடுங்கிக்கிட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்கறதுக்கா? அதான் அருமையாக ஃபைனான்ஸ் மினிஸ்டர் விளக்கம் கொடுத்தாருல.
ம்.
ஏற்கனவே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தோமே, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பேங்க்ல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பணத்தை பிடிச்சிட்டானுங்க.
ம். ஆமாம்.
சரியா?
ம்.
இப்போ அதே மாதிரி இப்பயும் இதை போட்டோம்னு சொன்னால் ஏதாவது அங்கே இது வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோ, அந்த பணத்தை பூரா பிடிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கு போய் சேராது.
ஆமா. ம். ம்.
நாங்கள் நல்ல எண்ணத்துல தான் அதை செய்கிறோமே தவிர தவறான எண்ணம் கிடையாது. எங்களுக்கு பேங்க்ல போட்டால் ஒரே க நேரத்தில் வேலை முடிஞ்சு போயிடும். இது எவ்வளோ பேர்த்த வச்சு நம்ம டோக்கன் கொடுத்து அதை சரி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி பண்ணுறோம்.
ம்.
அது என்ன தேவையே இல்லையே. ரேஷன் கார்டு யார் யாருக்கு இருக்கோ ரேஷன் கார்டு லிஸ்ட்டை எடுத்துட்டு அந்த லிஸ்ட்டு படி எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம்.
ம்.
சுகர் வாங்குறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு பூரா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த மக்களுக்கு அந்த பணம் போய் சேராது.
ம்.
அவன் ஏதாவது தவணைக்கு வாங்கியிருப்பான், அதை அவன் கட்டாமல் இருப்பான். ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த காசை அதில் பிடிச்சிருப்பான்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இதுல கமிஷன் அடிச்சிருவாங்க இதுலயும் சேர்த்து அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
கண்ணு நாக்கு எதுக்கு கண்ணு நரம்பு இல்லாமல் படைச்சிருக்கான் இறைவன். இந்த மாதிரி பொய் புழுகு மூட்டைகள் தான் கண்ணு. இது பொய் பேசுறதுக்கே இந்த அம்மாவை படைச்சிருக்கான் இறைவன். அந்த இறைவனை தான் நான் இப்போ, ஏன்னா இவன் எனக்கு சாமி மேலே பூதம் மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லை. இவங்க தானே சாமி பூதம்னுக்கிட்டு இருக்கானுங்க.
ம்.
இவனுங்களை படைச்சதே அந்த பொய் பேசுறதுக்கு, இவனுக்கு நெய்யை இப்படி இப்படி நக்கிறதுக்கு தான்.
nirmalasitharaman வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலான்றீங்க.
என்ன பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்க. நீங்க கண்ணு, நீங்கள்லாம் இளைஞர்கள், நீங்க என்ன காட்டிலும் அதிகமாக நீங்க பத்திரிகையில பாக்குறீங்க, யூடியூப்ல பாக்குறீங்க, நியூஸ் கேட்குறீங்க, எல்லாத்துலேயும் பாக்குறீங்கல்ல. இதுவரை தமிழ்நாட்டுக்காக அந்த அம்மா என்ன செஞ்சிருக்காங்க? நமக்கு வர வேண்டிய நம்மளுடைய ஷேர் பணமே வந்து சரியா நமக்கு தர்றதில்லை, புரிஞ்சுக்கோங்க. இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல அதிகமான வரி செலுத்துகிற மாநிலங்கள்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கோம். ஆனா நமக்கு வெறும் நாலாயிரம் கோடி கொடுக்குறாங்க. ஆனால் பதிமூவாயிரம் கோடி கொடுக்குறாங்க ஊபிக்கு. அவங்க நான் அவ்வளோ பெரிய மாநிலம், நான் எண்பத்தி எண்பது எம் எம்பி சீட்டு இருக்குது, நம்ம முப்பத்தொம்போது சீட்டு இருக்குது. முப்பத்தொம்போது சீட்டு இருக்க நம்ம கொடுக்குற வரி பணத்தில் அவங்க அறுபது சதவீதம் தான் வரியை கொடுக்குறாங்க. அப்போ அறுபது சதவீதம் வரி கொடுக்குறவங்களுக்கு எவ்வளோ அந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்கணும்? நம்ம இதை நூ நூ நூறு சதவீதம் கொடுக்குறோம், நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கணும்? நமக்கு கொடுத்தது வெறும் நாலாயிரம், அவங்களுக்கு கொடுத்தது பதிமூவாயிரம். இது எங்கே கண்ணு? ஜிஎஸ்டி கவுன்சில் ப பணம் கண்ணு, அது நம்ம செலுத்தின பணம்.
ம். ஆமா.
என்ன அநியாயம் பாருங்க.
ம்.
ஆகையினால இது வந்து ஒன்றிய அரசு வந்து மாற்றான் தாய் மனப்பான்மையோட நடந்துக்கிறது கண்ணு. மீண்டும் இங்க வந்து ஒன்றிய அரசுல பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்தாக்க நாடு நாசமா போயிடும். அடுத்த தேர்தலுங்கிறதே வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இப்ப ராமர் கோயிலுன்றான், இப்ப ஏற்கனவே காசி விஸ்வநாதர் கோயிலுன்னா, இப்ப ராமர் கோயிலுன்றான். ஏற்கனவே காசியில வந்து கங்கையை சுத்தப்படுத்தணும்னு நாற்பதாயிரம் கோடி உமா பாரதி கேபினெட் மினிஸ்டரா போட்டு அந்த அம்மா தலைமையில நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணான். இன்னைக்கு இந்தியாவில் மைய வந்து பொல்யூஷன் அதிகமான உள்ள தண்ணீர் பருகுவதற்கு லாய்க்கற்ற தண்ணீர்னு அதை தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கான். கங்கை நீர் வந்து குடிப்பதற்கு உகந்ததல்ல, குளிப்பதற்கும் உகந்ததல்லைங்கிறான்.
ம்.
புரியுதா? இது இதுக்கு மேலே என்ன கண்ணு வேணும்? நாற்பதாயிரம் கோடி எங்க கண்ணு? நம்மகிட்ட கேட்குறானுங்கல்ல, நாற்பதாயிரம் கோடி என்ன பண்ணானுங்க? நாலாயிரம் கோடி எங்க இருக்கு? நாற்பதாயிரம் கோடி எங்க இருக்கு? என்ன பண்ண நாற்பதாயிரம் கோடியை?